உங்களுக்கு எல்லாமே கிடைச்சி எல்லாமே வெற்றி அடைஞ்ச போதுக்கப்புறம் உங்களுடைய ஆட்டிடியூட் மாறாம மனநிலைமை எப் Your determination is define you when you have nothing. Your attitude is defines you when you have everything. என்னன்னா, உங்ககிட்ட ஒரு விஷயம் இல்லை, நீங்கள் என்ன பண்ணாலும் ஏதாவது ஒன்று உங்களை குறை சொல்கிறதுக்கோ இல்லை ஏதோ ஒன்று குத்தி காட்டுறதுக்கோ ஏதோ ஒரு சம்திங் போயிட்டு தான் இருக்குது. ஸோ அப்போவுமே நீங்கள் உங்கள் உழைப்பை விட்டுறாதீங்க. அது உங்களோட டிட்டர்மினேஷன் அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணுன்னா உங்கள் முயற்சி நீங்கள் கண்டிப்பாக போட்டுக்கிட்டே தான் இருக்கணும். சேம் டைம் உங்களுடைய attitude when you have everything, உங்களுக்கு எல்லாமே கிடைச்சி எல்லாமே வெற்றி அடைஞ்ச போதுக்கப்புறம் உங்களுடைய ஆட்டிடியூட் மாறாமல் மனநிலைமை எப்படி உங்கள்கிட்ட ஒன்றுமே இல்லாத போது நீங்கள் இருந்தீங்களோ, எல்லாம் கிடைச்சதுக்கப்புறம் அதே மாதிரி இருக்கும்போது உங்களுடைய மனநிலையும் உங்களுடைய ஒழுக்கமும் நீங்கள் எவ்வளோ தூரம் போறீங்கிறத அது ஆட்டோமேட்டிக்காக மூவ் பண்ணி போயிட்டே இருக்கும். ஸோ ஒன்றுமே இல்லாட்டாலும் காமாக இருங்க, எல்லாம் இருந்தாலும் காமாக இருங்க. ஸோ அது உங்கள் லைஃபுக்கு ஒரு மிகப்பெரிய லெசனாக இருக்கும்.